தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எந்த மாநாடும் இல்லாத அளவுக்கு பல வித்தியாசமான முறைகளை கையில் எடுத்துள்ளது நாம் தமிழர் கட்சி இந்த மாநாட்டிற்கு அப்படிங்கிறத பார்க்க முடிந்ததுங்க. ஸோ அதை ஒரு முதல் கட்டமாக தான் பார்க்கும்பொழுது நம்ம இதற்கு முன்பு பேசியது போல, அதாவது அந்த குருதி கொடை சார்பாக நடத்தப் போகின்ற அந்த முகாம்களாக இருக்கட்டும், அதை சார்ந்து அமைக்கப் போகின்ற அந்த ஊர்தி வசதிகளாக இருக்கட்டும், இது அனைத்துமே வந்து கொண்டு வர போகிறார்கள் அப்படிங்கிறத இதற்கு முன்பே நம்ம சொல்லியிருந்தோம். அதற்கு கூடவே பார்த்துட்டோம் அப்படின்னா வருகின்ற நபர்கள் ஒவ்வொரு நபர்களுக்குமே வந்து ஒரு கன்றுகள் அப்படிங்கிறது கொடுக்க போகிறார்கள், மரக்கன்றுகள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. அதே போல இலவச மருத்துவ முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற மாதிரி, சட்ட குழுக்களுக்கான முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியும், ஸோ இப்படி எண்ணற்ற விடயங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய அந்த மாநாட்டு மேடையில் வந்து இருக்க போகிறது அருகாமையில் அப்படிங்கிறத தற்பொழுது சொல்ல வந்த செய்திகளாக இருக்கிறது. ஸோ இதற்கெல்லாம் நிதிகளுமே வந்து சமூக வலைதளங்கள் வாயிலாகவும் களத்திலுமே தம்பிகள் பெற ஆரம்பித்து விட்டார்கள் அப்படிங்கிறதுமே நம்ம கண்கூட பார்க்க முடிந்ததுங்க. ஒரு கட்சி இன்னும் எத்தனை ஆண்டு காலங்கள் வந்து இது போன்ற நிதிகள் வாங்கி வந்து ஒரு கட்சி வளர்த்து வருகிறார்களோ அத்தனை ஆண்டு காலமாக அந்த கட்சி அப்படிங்கிறது வந்து கரைபடியாத ஒரு கட்சியாக நாம் வந்து உறுதியிட்டு சொல்லலாம். என்று இந்த கட்சி இதை அனைத்து நிறுத்துகிறதோ அன்றே அந்த கட்சி வந்து ஊழலுக்கும் லஞ்சத்திற்கும் வந்து விலை போய்விட்டார்கள் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ இப்படி ஈரோடு கிழக்கு தொகுதியில் பார்க்கும்பொழுது ஒவ்வொரு தம்பிகளுமே வந்து அங்கே உள்ள பொதுமக்களிடம் வந்து திரள் நிதி அப்படிங்கிறது திரட்டி வந்தார்கள் அப்படிங்கிற செய்திகள் தற்பொழுது சொல்ல வெளியாக இருக்குது. ஸோ இது பார்க்கும்போது நெகிழ்ச்சி அடைந்த ஒரு சம்பவமாக இருக்கிறது. ஒரு பக்கம் இந்த LED பதாகைகளை முதுகுல ஏந்தி தம்பிகள் ஆங்காங்கே பிரச்சாரங்களை மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். மற்றும் ஒரு பக்கம் இது போல திரள் நிதிகள் அப்படிங்கிறது பொதுமக்களிடம் வந்து கேட்டு, அதாவது இது போன்ற நிகழ்ச்சிகள் முன்னெடுக்க உள்ளோம் அப்படிங்கிறது குறித்து வந்து விவரித்து பேசி இந்த முன்னெடுப்பு அப்படிங்கிறது தீவிரமாக முன்னெடுத்து வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த தம்பிகளுக்கு நம்முடைய வாழ்த்துக்களையுமே தெரிவிப்போம். இது போன்ற நிதிகள் மூலியமாக சேகரிக்கப்பட்டு தான் இந்த மரக்கன்றுகள் கொடுப்பதாக இருக்கட்டும், மருத்துவ முகாம்கள் அமைப்பதாக இருக்கட்டும், ஸோ மற்றும் ஒரு பக்கம் குருதி கொடை வந்து அளிப்பதாக இருக்கட்டும், அந்த குருதி கொடைக்கான அவசர ஊர்திகளையுமே வந்து அதற்கான ஒரு ஏற்பாடு செய்து கொடுப்பதாக இருக்கட்டும், அதே போல ஒவ்வொரு நபர்களுக்கும் காப்பீடு திட்டத்தை ஏற்படுத்தி கொடுப்பதாக இருக்கட்டும், இப்படிலாம் வந்து அவர் ஆளும் அரசு செய்ய வேண்டியது அனைத்துமே நாம் தமிழர் கட்சி இந்த மாடு மேடை செய்ய போகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது நெகிழ்ச்சியாக உள்ளது உறவுகளே. ஸோ இதை உங்களோடு பகிர்ந்து கொள்ளதான் இந்த காணொலி. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.